பெரும் சிறப்பு. திருப்புகழை பாராயணம் செய்ய செய்ய நடக்காது அப்படிங்கிற ஒரு சில, அதாவது விதியை கூட மாற்றக்கூடியது நம்முடைய திருப்புகழ். எல்லாரும் நம்முடைய சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி அப்படிங்கிற திருத்தலத்துக்கு போனா வீடு கட்டலாம். உண்மைக்குமே வீடு கட்டலாம். என்ன பண்ணுனா வீடு கட்டலாம் அப்படின்னா, சிறுவாபுரி போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணா மட்டும் பத்தாது. சிறுவாபுரிக்கு போய் அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழ் இருக்கு. அதுலயே சொல்றாரு அண்டர்பதி. அண்டர்பதிங்கிறது வந்து என்னன்னா தேவலோகத்துல தேவலோகத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா, அதாவது நம்ம சொர்க்கலோகத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா, குடியேற கைலாயத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா அந்த ஊர் திருப்புகழை பாடணும். நம்ம நீங்காம குடியேறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா இந்த பூலோகத்துல நமக்கு குடியிருக்கிறதுக்கு சொந்தமா இடம் வந்து கிடைக்காதா? அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் குறிப்பால சிறுவாபுரி போனா வீடு கட்டலாம் அப்படின்னு நமக்கு வந்து குறிப்பால வந்து வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. சிறுவாபுரிங்கிற திருத்தலத்துக்கு நாலு திருப்புகழ் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த திருப்புகள்ல அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழை வந்து பாராயணம் பண்ணி எல்லாரும் சொந்த வீடு கட்டலாம், சொந்த வீடு வாங்கலாம்.